இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குலதெய்வ அனுகிரகம் அதிகரிக்க, மகாலட்சுமி மசியம் அதிகரிக்க, இறையருள் நிரந்தரமாக இருக்க என்ன வழிவகைகள் அப்படின்னு பார்க்கணும். மேசராசிக்கு இது பொதுவான பரிகாரமாக இருக்கும். பட் அனைத்து மேசராசிக்கும் செட் ஆகும். சார், எங்கள் குலதெய்வம் வழிபாடு வேறையாக இருக்குது, இவங்க குலதெய்வம் வேறையாக இருக்குமே. பட் மேசராசி இந்த ஒரு விஷயத்தை இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்தா நிச்சயமாக இருக்கும், பெரிய யோகமாக இருக்கும். இந்த குலதெய்வத்துக்கு போகும்பொழுது எப்போவுமே குலதெய்வ கோயிலில் அனைத்து நல்லது கெட்டதுக்கும் முன்னாடி போய் குலதெய்வம் இறையருளை வழிபாடு பண்ணி, தெரிந்து தெரியாமல் ஏதாவது முன்னோர்கள் இது இருந்தாலும் அதை விட்டுட்டு குலதெய்வம்ங்கிறது உங்கள் குலத்தை காக்க மகாலட்சுமி அம்சம் வழிபடுத்த உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கென்று ஒரு மாலை பூ இதை போட்டு அர்ச்சனை பண்ணி வழிபாடு செஞ்சு பாருங்கள், மிகுந்த யோகமாக இருக்கும். மகாலட்சுமி வசியம் உங்களை அந்த இதுக்கு இந்த ராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு நான் ரெஃபர் பண்ணுறது ரைட். இறை சக்தி, இறை சக்தினாலே 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி தான். 9ஆம் பாவம் அளவு பண்ணிட்டாலே இறை சக்தி ஒரு பாக்கியம் கிடச்சிரும். பூர்வ புண்ணியம் 5 பாக்கியம் கிடைத்தாலும் இறை சக்தி உண்டு. இது இறை சக்தி மட்டும் வசியம் படுத்திட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கூப்பிட்ட குரலுக்கு வந்து உதவும் தன்மை உண்டுங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வ அனுகிரகம் அதிகரிக்க, மகாலட்சுமி மசியம் அதிகரிக்க, இறையருள் நிரந்தரமாக இருக்க என்ன வழிவகைகள் அப்படின்னு பார்க்கணும். மேசராசிக்கு இது பொதுவான பரிகாரமாக இருக்கும். பட் அனைத்து மேசராசிக்கும் செட் ஆகும். சார், எங்கள் குலதெய்வம் வழிபாடு வேறையாக இருக்குது, இவங்க குலதெய்வம் வேறையாக இருக்குமே. பட் மேசராசி இந்த ஒரு விஷயத்தை இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்தா நிச்சயமாக இருக்கும். நான் சொல்கிறத பார்த்தா உங்களுக்கு விழிப்புணர்வாக இருக்கும், நீங்கள் கேட்டு பாருங்களேன். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள்னால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். முதல்ல மேச ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. இந்த மேசராசி அடிப்படை பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இங்கே தான் இந்த ராசிக்கு. செவ்வாய்னா வீரம், தைரியம், துணிந்து செய்தல், முன்னோக்கி செல்தல். குலதெய்வம் அனுகிரகங்கிறது 5ஆம் பாவங்க. அப்போ 5ஆம் பாவம் தன்மை எப்படி இருக்குது, அதோட தன்மை உங்கள் ராசி ரீதியாக லக்ன ரீதியாக அதுவும் உண்டு. பட் நம்ம ராசி ரீதியாகவே போயிடும் பொதுவாக போகும்போது. முதல்ல உங்கள் குலதெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும், ஆண் தெய்வம் பெண் தெய்வம் இந்த மாதிரி எந்த தெய்வமாக இருந்தாலும் முதல்ல குலதெய்வம் வசியம் அனுகிரகிக்க இந்த மேச ராசியாக அவங்க ஃபஸ்ட்டு பண்ணுவது தீப வழிபாடு. தீபம் போட்டு தீபம் ஏற்றி சூடம் வைத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து மூலமாக தான் பண்ண முடியும். என்னது நெருப்பு தத்துவம். இப்போ நெருப்பு தத்துவத்தில் பிறந்தவர் நீங்கள். நெருப்பு தத்துவத்தின் வழியாகத்தான் உங்களுக்கு உண்டான வைப்ரேஷன் பண்ண முடியும். அப்போ இந்த வகையில் தீபம் வழிபாடு, யாகங்கள் செய்யலாம்.
யாகங்கள் செய்வதன் மூலமும் உங்களுக்கு நிச்சயமாக இதாக இருக்கும். இன்னொன்று, இந்த ராசிக்கு இன்னொரு சிறப்பம்சம் பார்த்திங்கன்னா, நிறைய பேர் இந்த குலதெய்வ கோயிலுக்கும் சரி, சிவ வழிபாடுகள், ஒரு சில சிவ கோயில்கள், சிவன் கோயில்கள் வழிபாடு பண்ணணும். ஏன்னா 5ஆம் இடம் சிவன், சிவ வழிபாடுகள் பண்ணலாம், சூரிய வழிபாடுகள், இதெல்லாம் நம்ம பண்ணும் பொழுது நம்ம இறை சக்தியை, நம் குலதெய்வ அனுகிரகம் பெற நம்ம ஆறா அப்படின்னு சொல்கிறது கரெக்டாக இருக்கக்கூடிய அம்சம் உண்டு. நிறைய பேர் ஃபஸ்ட்டு குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்கன்னா உங்கள் ஜாதக ரீதியாக நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்று பௌர்ணமி இல்லது அமாவாசை. சூரியன் அடிப்படைங்க. சூரியன் அது பௌர்ணமி என்று வழிபாடு செய்ய செய்ய நிச்சயமாக வழிபாடாக இருக்கும், மிகப்பெரிய யோகமாக இருக்கும். நிறைய பேர் பௌர்ணமி போவாங்க, ஒரு சில அமாவாசை. அப்போ உங்கள் ராசிக்கு பௌர்ணமி அமாவாசை ஒரு 2 வாரம் போயிட்டு பாருங்களேன், மிகப்பெரிய யோகமாக இருக்கும். இந்த குலதெய்வத்துக்கு போகும்பொழுது எப்போவுமே குலதெய்வ கோயிலில் அனைத்து நல்லது கெட்டதுக்கும் முன்னாடி போய் குலதெய்வம் இறையருளை வழிபாடு பண்ணி, தெரிந்து தெரியாமல் ஏதாவது முன்னோர்கள் இது இருந்தாலும் அதை விட்டுட்டு, குலதெய்வம்ங்கிறது உங்கள் குலத்தை காக்க வருது, தலைமுறை தலைமுறையாக இருக்குது. ஒரு நமக்கு நல்லது கெட்டது அனைத்தும் குலதெய்வத்தை தாண்டி நமக்கு கிடைக்கிறதில்ல. இப்போ நமக்கு ஒரு தீய இது வருதுன்னு வச்சுங்களேன், குலதெய்வம் அனுகிரகம் இருந்தால் தீயது வராது, சமாளிக்கக்கூடிய தீயதாகத்தான் இருக்கும். அப்போ இது மிகப்பெரிய முக்கியம். இன்னும் இந்த குலதெய்வத்தை பற்றி சொல்கிறேன். அதுக்கடுத்து மகாலட்சுமி வசியம். உங்கள் ராசிக்கு மகாலட்சுமி வசியம் பண்ணதுக்கு 2ஆம் இடத்தை வலுப்படுத்தணும். இயற்கையாகவே சுக்கிரன் அம்சம் அங்கே வந்தாச்சு, சொல்லவா வேணும். இப்போ மகாலட்சுமி அம்சம் வழிபடுத்த உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கென்று ஒரு மாலை பூ இதை போட்டு அர்ச்சனை பண்ணி வழிபாடு செஞ்சு பாருங்கள், மிகுந்த யோகமாக இருக்கும். மகாலட்சுமி வசியம் உங்களை அந்த இதுக்கு இந்த ராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு நான் ரெஃபர் பண்ணுறது என்ன தெரியுங்களா? வெள்ளி நாணயங்கள், பட்டு சம்பந்தப்பட்ட துணியை பயன்படுத்துறது. அடிக்கடி இவங்க இந்த கேஷ் பாக்ஸாக இருக்கலாம், இங்கே இருக்கலாம், கல்லுப்பு, மஞ்சள், பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய், இது மாதிரி ஒரு பொருட்கள் பயன்படுத்தும் பொழுது மகாலட்சுமி அம்சமாக இருக்கும். சார் இது பண்ண முடியல அப்படின்னா அப்பப்போ துளசி தீர்த்தம், துளசி சம்மந்தப்பட்டது பண்ணும்போது மகாலட்சுமியை வசியம் செய்யக்கூடிய அம்சமாக இருக்குது. இது பேசிக், இதை பண்ணி பாருங்களேன். இதை தாண்டி உங்களுக்கு மகாலட்சுமி சம்மந்தப்பட்ட கோயில்கள், அலங்காரமிக்க பெண் தெய்வ கோயில்கள், இதெல்லாம் போகும் பொழுது இன்னும் வசீகரிக்கும். சரி, இப்போ வாழ்வியல் பரிகாரம், ஒரு சில கோயிலுக்கு போக முடியல, என்ன பண்ணலாம்? அப்போ பட்டு சம்மந்தப்பட்ட துணியை பயன்படுத்தலாம். அதாவது இவங்க இந்த பால், மோர், தயிர் இந்த ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாலை நேரம், அதாவது விடிவதற்கு முன் இல்லை விடிந்த பின், அதாவது சிம்பிள், இரவு நேரத்தில் இரவல் கொடுக்கக்கூடாதும்பாங்க. எது இந்த பால் பொருள்லாம் நம்ம போய் கடையில் வாங்கிட்டு வரும்போது அப்போ அந்த விஷயங்கள் வாங்கலாம். இவங்கெல்லாம் என்ன பண்ணால் துணி வகைகள், ஒரு நகை வாங்கிறது, ஏதோ ஒரு வீட்டுக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடிய பொருட்கள் வாங்குறது, உப்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாம் மாலை நேரத்தில் வீட்டுக்கு கொண்டு வருவது மிகுந்த இதாக இருக்கும். இவங்கெல்லாம் இந்த வெள்ளிக்கிழமை பூஜை, வெள்ளிக்கிழமெல்லாம் வீடை சுத்தப்படுத்தி அலங்காரமாக பண்ணணும். இது எளிய வசிய முறை. சரி, இது ரெண்டு பூஜை முறையில் இவங்க லக்ஷ்மி இல்லை குபேரன் பழம் வைத்து, இல்லை ஒரு சிலர் கலசமாக கூட வைக்கலாம். கலசமாக வைத்து அவருக்கு பூஜை வழிபாடுகள் செய்ய வீடு ஃபுல்லும் மந்திரங்கள் ஒழித்து கொண்டு வர மேசராசிக்கு அவ்வளோ டெவலப் ஆகும். இது எப்போ எப்படி மெயின்டைன் ஆகும்னா, இந்த ராசிக்கு கஷ்டத்திலிருந்து மீண்டு வர, கடன்பட்டதிலிருந்து மீண்டு வர, அதோட சார் நான் வாழ்க்கையில் சாதிக்கணும், எனக்கு வீடு செல்வம் பொருளாதார ரீதியாக இதெல்லாம் பண்ணணும், அதற்கு வழிவகை பிறக்க, குழந்தைகளுக்கு படிக்க வைக்கணும், அதுக்கெல்லாம் நாங்கள் பண்ணிடுவோமா? நிச்சயமாக வண்டி வாகனம் அனைத்து வசதியும் கொடுத்துருவோம் இதுக்கு. ரைட். இறை சக்தி, இறை சக்தினாலே 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி தான். 9ஆம் பாவம் அளவு பண்ணிட்டாலே இறை சக்தி ஒரு பாக்கியம் கிடச்சிரும். பூர்வ புண்ணியம் 5 பாக்கியம் கிடைத்தாலே இறை சக்தி உண்டு. இது இறை சக்தி மட்டும் வசியம் படுத்திட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கூப்பிட்ட குரலுக்கு வந்து உதவும் தன்மை உண்டுங்க. உங்கள் ராசிக்கு இறை சக்தியை அதிகரிக்க தட்சிணாமூர்த்தி, ஃபஸ்ட்டு தட்சிணாமூர்த்தி வழிபாடு சிறந்ததாக இருக்கும். திருச்செந்தூர் முருகர், எந்த யோகம் திருச்செந்தூர் முருகன்லாம் கும்பிட்டு பார்த்தாலே கனவுல வர்றது என்ன, கூட இருந்து உதவி பண்ணுறது என்ன, அந்த மாதிரி அம்சம் இருக்கும். ரைட். அடுத்தது குழந்தை வடிவத்தில் இருக்கிற ஒரு தெய்வம். குழந்தையெல்லாம் அந்த தெய்வத்தெல்லாம் ஒரு குழந்தையாகவே பாவித்து கொஞ்சணும் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக இதாக இருக்கும். பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா தீபம், சாம்பிராணி ஏற்று, அதாவது தீபம், சாம்பிராணி, ஊதுபத்தி, சூடம், யாகங்கள், இந்த மாதிரி வழிபாடு தான் உங்களுக்கு இதாக இருக்கும். எல்லா வகையும் பெஸ்ட்டு பரியாக உச்சிகால பூஜையை பார்த்துட்டு அது ஜாஸ்தி ஜெயிச்சிடும். மேசம் இந்த ராசியில் தான் சூரியன் உச்சம் பெறுது. ராசி அடிப்படையிலே போவாங்க, பட் லக்ன ரீதியாக பார்த்தா உச்சிகால பூஜை பார்த்து பாருங்கள். ஒரு முறை உச்சிகால பூஜை அதை பண்ணும் பொழுது ஒரு மிகப்பெரிய யோகமாக இருக்கும். இந்த ராசி தவற விடக்கூடாத ஒன்றே ஒன்று விஷயம், கும்பாபிஷேகங்கள். கோயில் கும்பாபிஷேகத்தில் எங்கே நடந்தாலும் கோயில் கும்பாபிஷேகம் அட்டன் பண்ணி அன்னதானமோ ஏதோ ஒன்று கொடுக்கும் பொழுது இறையருள் கிடைக்கும். அப்புறம் இறை சக்தியை வழிபடுத்துறது, குலதெய்வ அனுகிரகம் வசியம் படுத்துறது, மகாலட்சுமி கடாட்சம் பெறுது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல தான் சுக்கிரனே உச்சம். மேச ராசிக்காரங்க எப்பவுமே சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற ஆள் தான். அப்போ நிச்சயமாக இது ஒரு வலிமையாக சொல்லியிருக்கும். சரி, சூட்சமாக இப்போ தான் வருவோம். ரைட் சார், இந்த மேசராசிக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது இருக்குமா? மகாலட்சுமி அம்சம் வந்தால் திருமண யோகம் வந்துடுமே. ரைட். சரி, எங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி கிடைக்கும்? வேலை வாய்ப்பு இதுக்கு ஏதாவது தடங்களாக இருக்குமா? குலதெய்வம் அனுகிரகம் முதல்ல சகலமும் கிடைக்குமே. குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அருள் நிச்சயமாக. தொலைதூர பயணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி ரொம்ப முக்கியம். தொலைதூரமாக சொல்ல ஒன்பதாம் அதிபதி. அப்போ இறை சக்திகள். அப்போ இந்த பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நிச்சயமாக பலிதம் நடக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் மாறும். இதான் ஒரே ராசியை கொண்டு போய் எல்லாத்தையும் ஃபிட் பண்ண முடியாது. பட் இது பண்ணால் கூட நீங்கள் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு ஜென்ரலாக அடிக்கடி போயிட்டு வரணும். மகாலட்சுமி மகாலட்சுமி சோத்திரங்கள், குபேர மந்திரங்கள் கேட்டுட்டு வருவது சிறப்பாக இருக்கும். முருகர் சம்மந்தப்பட்ட திருச்செந்தூர் முருகர், திருச்செந்தூர் வழிபாடுகள் குழந்தை வடிவத்தில் இருக்க முருகர் வழிபாடு செய்ய செய்ய அடுத்த பணி நல்லா இருக்கும். சிம்பிளாக இருக்குது, பட் எஃபெக்டிவ். இதை செஞ்சால் கர்மாவை கரைக்க வழிபிறக்கும், இறையருள் கிடைக்கும். இதை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.